வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு வந்து ஹேண்ட் எம்பிராய்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். மிரர் ஒர்க் ஏற்கனவே இந்தியன் மியூரல், ராஜஸ்தான் மியூரல் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்கொயர்லேயும் ரவுண்ட் ஷேப்லேயும் இப்போ டைமண்ட் ஷேப்பில் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அது மட்டும் இல்லை, மிரர் ஒர்க் பண்ணிவிட்டு அதை பெருசாக டிசைன் பண்ணுறது எப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஊசி எடுத்துக்கோங்க, மெல்லிசாக இருக்கணும், ஹோல்ஸ் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. 6 இல்லை சில்க்கு த்ரெட்டு, இது வந்து எம்ப்ராய்டிங் த்ரெட்டு. சில்க்கு த்ரெட்டுன்னா ஃபேன்சி எம்ப்ராய்டரிக்கு இந்த மாதிரி சில்க்கு த்ரெட்டு தான் போடணும். ஊசியை மிரருக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி நான் குத்தி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் கொஞ்சம் கேப் விட்டு நேராக அப்படியே வாங்க. மிரரை கம் போட்டு முதல் ஒட்டிடுங்க. ஃபேஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ட்ரையாக டைம் விட்டு இந்த ஒர்க் பண்ணுங்கள். ஊசியை மேலும் கீழும் இழுக்கும்போது மிரரை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக இந்த ஒர்க்கு செய்யணும். நம்ம நீடில் வந்து மெதுவாக இழுக்கும்போது மெதுவாக இழுங்க. இந்த மாதிரி ஒன் டைம் முடிஞ்சிடுத்து அதே இடத்துல திருப்பியும் குத்தி 2 டைம்ஸ் ஒரு பக்கமும் நீங்கள் இந்த ஒர்க் பண்ணணும். காட்டன் த்ரெட்டு வந்து நல்லா படியுங்க. இது சில்க்கு த்ரெட்டுன்றதுனால கொஞ்சம் நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. ஒன் சைடு முடிஞ்செடுத்தோம், அடுத்த பக்கம் அதே மாதிரி இதை பாருங்கள். இந்த சைடு இங்கே வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் முடிச்சாச்சு. அப்புறம் இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னருக்கு வரணும். ஒன்றுமே இல்லை, நீங்கள் கீழேருந்து மேலே வாங்க. மேலேருந்து இந்த கார்னரில் கொஞ்சம் தள்ளி ஊசியை கீழே இறக்குங்க. இதே மாதிரி 2 டைம்ஸ் ஒவ்வொரு பகுதிக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் டைட்டாக இருந்தால் பொறுமையாக பண்ணுங்க. 6 இலைன்றபோது ரொம்ப திக்காக இருக்கும். நான் இந்த பக்கம் 1 டைம்ஸ் முடிச்சிட்டேன், இன்னும் ஒரு டைம் போட்டுடலாம். அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் நம்ம குத்தணும். இந்த சைடு குத்திட்டு இந்த சைடு வரணும். 2க்கு வந்தோம். அப்புறம் 3லேருந்து 4க்கு, 4லேருந்து 5, 3லேருந்து 4, இங்கே 5லேருந்து மறுபடி 2க்கு வரணும். 5லேருந்து 2க்கு வரணும்.
எந்த அளவு நம்ம மிரரில் ஊசி குத்துறோமோ ஒரே மாதிரி 4 சைடும் நம்ம இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். லூஸாக இருந்தால் நீங்கள் கீழே நூலை பிடிச்சி இழுத்து டைட் பண்ணிவிடுங்க. 5லேருந்து 2க்கு வந்துடுங்க. 2ல் இந்த சைடு ஆப்போசிட் சைடு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இது ஃபினிஷ் ஆகிடுத்தோம். கீழே வந்து இப்போ நாட் போட்டிருக்கலாம். நூலும் முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துடுத்த நான் இப்படி பிரித்து நாட் போட்டுடுறேன். வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி மிரர் வந்து முடித்த பிறகு அடுத்த ஸ்டெப்பு நம்ம நூல் இதே மாதிரி கோத்துக்கலாம். இல்லலாம் இதுக்கப்புறம் தான் இந்த ஒர்க்கு பண்ணணும். இதை எடுத்து நான் ஒரு 6 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து ஊசியில் நான் நூல் கோத்துட்டு வரேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு இப்போது நான் வந்து காட்டன் த்ரெட்டு தான் எம்ப்ராய்டிங் த்ரெட் எடுத்திருக்கேன். சிங்கிள் தான், இது கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ நிறைய எம்ப்ராய்டிங் த்ரெட்டு விதவிதமாக வந்திருக்கு. நான் இங்கேருந்து மணி ஒர்க்கு பண்ண போகிறேன் இந்த மிரரை சுற்றி. அதுக்கு கோல்டன் காப்பர் மணி தான் நான் இந்த மாதிரி மணி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வேகமாக இதை வந்து இந்த ஒர்க்கு முடிச்சிடலாம். மணியை வந்து நீங்கள் த்ரெட்டில் ஊசியில் கோர்த்து த்ரெட்டில் லாஸ்ட் வரைக்கும் தள்ளணும். வரிசையாக மணி கோத்துக்கலாம். முதல்ல சாதாரண ஒரு மிரரை வச்சு அது வந்து நல்லா ஃபேன்சியாக அட்வான்ஸ்டு தையெல்லாம் எப்படி பெரிய அளவில் கொண்டு போகிறதுன்ட்டு தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்கின்றோம். 7. இப்போ இந்த இடத்துல இதை கவர் பண்ணி குத்துங்க.
அடுத்து இங்கே வந்துடுங்க ஆப்போசிட் சைடு. இதே இடத்துல மணி அதே மாதிரி கோத்துடலாம். இப்போது அதே மாதிரி நான் வந்து 6-7 பீட்ஸ் கோத்துட்டு இதே மாதிரி ஆப்போசிட் சைடு எப்படி நம்ம த்ரெட்டு ஒர்க் பண்ணோமோ சேம் அதே தான். இங்கே பாருங்கள், நூலை இப்படி தூக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா படிமானமாக படியும். பெரிய அளவில் அட்வான்ஸ் ஸ்டிச்சஸ் தான் நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். மிரர் கொடுத்து ஈஸியான ஸ்டிச்சஸ் பண்ணி அதுக்கு சுற்றி வந்து ஃபேன்சி ஸ்டோன் ஒர்க்கு பண்ணியிருக்கோம். இதுதான் ரிச் கிளாத்து, அதாவது ஃபேன்சி ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க அதை வந்து 4000 5000ன்ற ரேட்டுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை நம்ம வீட்டிலே குறைந்த விலையில் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் மொத்தமாக வாங்கி நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம விற்பனையும் செய்யலாம். விலை குறைவான துணியில் இந்த ஒர்க் பண்ணி விலை அதிகமாகவும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கில் மணி ஒர்க்கு அட்வான்ஸ் தையல் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம பார்ப்போம். தவறாமல் பாருங்கள். நன்றி.